இல்லை, நம்முடைய ஏசிஎஸ் திரு அசுல்யம் அதுல்யா மிஸ்ரா அவர்கள் அங்கே இருக்கக்கூடிய டிஜிபிட்ட பேசியாச்சு. அதே மாதிரி எஸ்டிஏ மெம்பர் செக்ரட்டரி திரு மேகநாத் ரெட்டி அங்கே இருக்கக்கூடிய எஸ்பியோடையும் கலெக்டரோடையும் பேசிட்டாரு. இது ஒரு சின்ன ஒரு இந்த பாயிண்ட் சிஸ்டத்தை சிஸ்டத்தில் வந்து ஒரு சின்ன குளறுபடியாகி மாணவர்களோட ஒரு சின்ன தள்ளுமுள்ள இருக்குது. யாருக்கும் பெரிய அடியெல்லாம் கிடையாது. ஒரு சின்ன சின்ன சிராய்ப்புகள் தான். அங்கே இருக்கக்கூடிய யாரும் மருத்துவமனைக்கெல்லாம் யாரும் கூட்டிகிட்டு போகல. அவங்க இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் எய்ட் கிட்லேயே எல்லாமே சரி செய்யப்பட்டிருக்கிறாங்க. அனைத்து மாணவிகளும் பாதுகாப்பான முறையில்.
பஞ்சாபில் நடைபெற்ற ஆல் இந்திய யூனிவர்சிட்டி போட்டியில் ஒட்டன்சத்திரமும் தர்பங்கா டீமும் விளையாடிச்சு. அதில் பாயிண்ட் கேட்க போன வீராங்கனைகள் மீது தேவையில்லாத அடித்து பிள்ளைகளுக்கு பல பேருக்கு காயம், நம்ம வீராங்கனைகளுக்கு. அதை வந்து தட்டி கேட்க போன தமிழக வீராங்கனைகளுக்கும் அடித்து போட்டாங்க. இந்த வீடியோ வந்து இதில் போட்டிருக்கிறோம். இது வந்து பல தடவை பல தாட்டி தொடங்குது. தொட இது வந்து போன மேட்ச் ஜென்ஸ் மேட்சுக்கு ஆரம்பித்து இப்போ வந்து கேர்ள்ஸையும் அடிக்கிறாங்க. பிள்ளைங்கன்னு கூட பார்க்காம சேர் எடுத்து பட்டையாக அடி அடிக்கிறானுங்க, உதைக்கிறானுங்க. கேட்க போனால் எங்களையும் தள்ளுறானுங்க. கோச் கேட்க போனால் கோச்சை தூக்கிட்டு போகிறானுங்க. இதுக்கு என்ன முடிவுனே தெரியல. இந்த பொண்ணுக்கெல்லாம் நடக்கவே முடியல. இந்த பொண்ணால் இந்த பொண்ணால்
அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். பஞ்சாபில் வீராங்கனைகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பாக தற்பொழுது அதிர்ச்சியூட்டும் காட்சிகள் வெளியாகியிருக்கிறது. மாணவிகள் மீது தாக்குதல் நடத்தியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மக்கள் வேண்டுகோள் விடுத்திருக்கின்றனர். சிறிய காயம் மட்டும் ஏற்பட்டுள்ளதாக துணை முதலமைச்சர் தெரிவித்த நிலையில் மாணவிகள் படுகாயமடைந்துள்ளதாக வீடியோ வெளியாகி பரபரப்பான சூழ்நிலை தற்பொழுது நிகழ்ந்து வருகிறது. பஞ்சாபில் வீராங்கனைகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பான அதிர்ச்சியூட்டும் வீடியோ காட்சிகள் வெளியாகியிருக்கிறது. பஞ்சாப் மாநிலத்தில் தமிழ்நாடு கபடி வீராங்கனைகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவம் தொடர்பான வீடியோ காட்சிகள் வெளியாகியிருக்கிறது. மாணவிகளுக்கு அதிக அளவில் காயம் ஏற்படவில்லை, சிறிய அளவு சீராய்ப்பு மட்டுமே ஏற்பட்டுள்ளது என துணை முதலமைச்சர் தெரிவித்திருந்த நிலையில் தற்பொழுது வீடியோ ஒன்று வெளியாகியிருக்கிறது. அதில் மாணவிகளுக்கு பெரிய அளவில் காயம் ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
மீது தேவையில்லாத அடித்து பிள்ளைகளுக்கு பல பேருக்கு காயம், நம்ம வீராங்கனைகளுக்கு. அதை வந்து தட்டி கேட்க போன தமிழக வீராங்கனைகளுக்கும் அடித்து போட்டாங்க. இந்த வீடியோ வந்து இதில் போட்டிருக்கிறோம். இது வந்து பல தடவை பல தாட்டி தொடங்குது. தொட இது வந்து போன மேட்ச் ஜென்ஸ் மேட்சுக்கு ஆரம்பித்து இப்போ வந்து கேர்ள்ஸையும் அடிக்கிறாங்க. பிள்ளைங்கன்னு கூட பார்க்காம சேர் எடுத்து பட்டையாக அடி அடிக்கிறானுங்க, உதைக்கிறானுங்க. கேட்க போனால் எங்களையும் தள்ளுறானுங்க. கோச் கேட்க போனால் கோச்சை தூக்கிட்டு போகிறானுங்க. இதுக்கு என்ன முடிவுனே தெரியல. இந்த பொண்ணுக்கெல்லாம் நடக்கவே முடியல. இந்த பொண்ணால் இந்த பொண்ணால் நடக்கவே முடியல. பஞ்சாபில் நடைபெற்ற ஆல் இந்திய யூனிவர்சிட்டி போட்டியில் ஒட்டன்சத்திரமும் தர்பங்கா டீமும் விளையாடிச்சு. அதில் பாயிண்ட் கேட்க போன வீராங்கனைகள் மீது தேவையில்லாத அடித்து பிள்ளைகளுக்கு பல பேருக்கு காயம், நம்ம வீராங்கனைகளுக்கு. அதை வந்து தட்டி கேட்க போன தமிழக வீராங்கனைகளுக்கும் அடித்து போட்டாங்க. இந்த வீடியோ வந்து இதில் போட்டிருக்கிறோம். இது வந்து பல தடவை பல தாட்டி தொடங்குது. தொட இது வந்து போன மேட்ச் ஜென்ஸ் மேட்சுக்கு ஆரம்பித்து இப்போ வந்து கேர்ள்ஸையும் அடிக்கிறாங்க. பிள்ளைங்கன்னு கூட பார்க்காம சேர் எடுத்து பட்டையாக அடி அடிக்கிறானுங்க, உதைக்கிறானுங்க. கேட்க போனால் எங்களையும் தள்ளுறானுங்க. கோச் கேட்க போனால் கோச்சை தூக்கிட்டு போகிறானுங்க. இதுக்கு என்ன முடிவுனே தெரியல. இந்த பொண்ணுக்கெல்லாம் நடக்கவே முடியல. இந்த பொண்ணால் இந்த பொண்ணால் நடக்கவே முடியல. பஞ்சாபில் நடைபெற்ற ஆல் இந்திய யூனிவர்சிட்டி போட்டியில் ஒட்டன்சத்திரமும் தர்பங்கா டீம் விளையாடிச்சு. அதில் பாயிண்ட் கேட்க போன வீராங்கனைகள் மீது தேவையில்லாத அடித்து பிள்ளைகளுக்கு பல பேருக்கு காயம் நம்ம வீராங்கனைகளுக்கு. அதை வந்து தட்டி கேட்க போன தமிழக வீராங்கனைகளுக்கும் அடித்து போட்டாங்க. இந்த வீடியோ வந்து இதில் போட்டிருக்கிறோம். இது வந்து பல தடவை பல தாட்டி தொடங்குது. தொட இது வந்து போன மேட்ச் ஜென்ஸ் மேட்சுக்கு ஆரம்பித்து இப்போ வந்து கேர்ள்ஸையும் அடிக்கிறாங்க. பிள்ளைங்கன்னு கூட பார்க்காம சேர் எடுத்து பட்டையாக அடி அடிக்கிறானுங்க, உதைக்கிறானுங்க. கேட்க போனால் எங்களையும் தள்ளுறானுங்க. கோச் கேட்க போனால் கோச்சு தூக்கிட்டு போகிறானுங்க. இதுக்கு என்ன முடிவுனே தெரியல. இந்த பொண்ணுக்கெல்லாம் நடக்கவே முடியல. இந்த பொண்ணால் இந்த பொண்ணால் நடக்கவே முடியல.
அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். பஞ்சாபில் தமிழக வீராங்கனை மீது நடுவர் தாக்குதல் நடத்தியது தொடர்பாக தற்பொழுது அதிர்ச்சியூட்டும் வீடியோ ஒன்று வெளியாகியிருக்கிறது. பஞ்சாப் மாநிலத்தில் தமிழ்நாடு கபடி வீராங்கனைகள் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட சம்பவத்தில் மாணவிகளுக்கு காயம் பெரிதளவில் ஏற்பட்டிருப்பதாக வீடியோ ஒன்று வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் அமுல் ஜெய்சிங் இணைப்பில் இருக்கிறார். அமுல் ஜெய்சிங், வணக்கம். தற்பொழுது பஞ்சாபில் வீராங்கனைகள் மீது தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக ஒரு அதிர்ச்சியூட்டும் வீடியோ ஒன்று வெளியாகி இருக்கிறது. அதில் என்னென்ன தெரிவிக்கப்படுகிறது, கூடுதல் விவரங்கள்?
ஆ நிச்சயமாக பஞ்சாப் மாநிலத்தில் பல்கலைக்கழகங்களுக்கிடையே நடைபெற்று வரும் கபடி போட்டியின் போது கொடைக்கானல் அன்னை தெரசா பல்கலைக்கழக அணியை சேர்ந்த வீராங்கனைகள் தாக்குதலுக்கு ஆளாகி இருந்தனர். அதனுடைய வீடியோ காட்சிகளும் வெளியாகி பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியது ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில அணியின் பயிற்சியாளரும் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் வந்து தகவல்கள் வெளியாகியது. இதற்கு அதிமுக, பாமக மற்றும் நாம் தமிழர் கட்சியினர் உள்ளிட்ட பல்வேறு எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனத்தை தெரிவித்திருந்தன. தமிழக வீராங்கனைகள் பாதுகாப்பாக தமிழகம் திரும்ப அரசு நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் கோரிக்கை கோரிக்கை விடுத்திருந்தனர். இந்த நிலையில் தமிழக வீராங்கனைகள் பாதுகாப்பாக உள்ளதாகவும் அவர்கள் அனைவரும் பத்திரமாக டில்லியில் தங்க தங்க வைக்கப்பட்டு பின்னர் தமிழகம் திரும்ப ஏற்பாடு செய்யப்பட்டிருப்பதாகவும் தமிழக அரசு சார்பில் விளக்கம் தெரிவிக்கப்பட்டிருந்தது. தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சரும் உத்தரவை எடுத்து விளையாட்டு மேம்பாட்டு ஆணைய இயக்குனர் மற்றும் பஞ்சாப் அதிகாரிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் தகவல்கள் வெளியான வெளியானது. இந்த நிலையில் தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சரும் தமிழக கபடி வீராங்கனைகளுக்கு வந்து அந்த போட்டியின் போதும் சண்டையின் போதும் எந்தவித காயமும் ஏற்படவில்லை என்று பேட்டியளித்திருந்தார். இந்த நிலையில் வீராங்கனைகளுக்கு காயம் ஏற்பட்டிருந்த போல காயம் ஏற்பட்டிருக்கிற அந்த வீடியோ காட்சிகள் தற்பொழுது வெளி வெளியாக இருக்கிறது. கைகளிலும் கால்களிலும் முழங்கால்களிலும் காயங்கள் ஏற்பட்ட வீடியோ காட்சி தற்பொழுது சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. விளையாட்டுத்துறை அமைச்சர் எந்தவித காயமும் ஏற்படவில்லை என்ற கூறிய நிலையில் தற்பொழுது வெளியாகின இந்த வீடியோ காட்சி பெரும் அதிர்வலைகளையும் ஏற்படுத்தியிருக்கிறது. சமூக வலைத்தளங்களிலும் இந்த காட்சி வந்து வைரலாகி வருகிறது.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி அமுல் ஜெய்சிங்.